என்னென்று சொன்னால் அந்த வளங்களை பெற்றுக் கொடுப்பது முகாமைத்துவ குழுவினர் தான். அந்த வகையிலே சிறந்த ஒரு முகாமைத்துவ குழுவினர் அம்பாள் முன்பள்ளிக்கு இங்கே கிடைத்துள்ளதை இட்டு மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். அத்தோடு இந்த மாணவ செல்வங்களுக்கு இங்கே சிறப்பு விருந்தினர் தமது உரையிலே கூறியிருந்தார். ஒரு குறுகிய காலப்பகுதியிலே இந்த மேலத்தைய வாத்தியம் கிடைத்தாலும் எமது ஆசிரியர்கள் இருவரும் சிறந்த முறையிலே அந்த மாணவ செல்வங்களை பழக்கி இன்றைய ஒரு சிறந்த வான்வாத்திய குழுவினை அமைத்துள்ளார்கள். உண்மையிலே அந்த பெரிய ரம் செட் அடித்த மாணவனை நான் அவதானித்திருந்தேன். சிறந்த வகையிலே அவன் இசைத்திருந்தான். உண்மையிலே எங்களுடைய மாணவ செல்வங்களுக்கு நாங்கள் அடித்தளம் இடுவது எமது முன்பள்ளி ஆசிரியர்களால். அந்த வகையிலே எமது இரண்டு முன்வாஸ் முன்பள்ளி ஆசிரியர்களை நான் பாராட்டி நிற்கின்றேன். அத்தோடு இங்கே மைதானத்திலே முன்னெடுக்கப்பட்ட விளையாட்டு நிகழ்வுகள், நான் அந்த விளையாட்டு நிகழ்வுகள் குழுக்களாக நான் முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு நான் ஒதுக்கப்பட்ட இந்த ஐந்து விளையாட்டுகளையும் இந்த மாணவ செல்வங்களுக்கு நீங்கள் வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற வகையிலே இங்கே இந்த முன் இந்த மைதானத்திலே நடைபெற்றிருந்தது. நீங்கள் எல்லோரும் அவதானித்திருப்பீர்கள். இந்த மாணவ செல்வங்கள், நான் நினைக்கின்றேன் இருபத்தோரு மாணவ செல்வங்கள் இந்த அம்பான் முன்பள்ளியிலே கல்வி பயில்கின்றார்கள். அந்த இருபத்தொரு மாணவர்களுக்கும் ரெண்டரை வயசு, மூன்றரை வயசு, நாலு வயது, ஐந்து வயது என்ற வகையிலே தான் அங்கே இருக்கின்றார்கள். அவர்களை உண்மையில் அந்த விளையாட்டுகளுக்கு ஒழுங்கமைப்பது என்பது மிக மிக சிரமம். எமது முன்பள்ளி ஆசிரியர்கள் உண்மையில் திறன் வாய்ந்தவர்கள். அந்த வகையிலே இந்த ஐந்து விளையாட்டுகளையும் சிறந்த முறையிலே அங்கே பயிற்சி அளித்து சிறந்த முறையிலே இந்த மாணவ செல்வங்கள் அந்த ஐந்து விளையாட்டுகளையும் பயிற்சி பெற்று இங்கே விளையாடி இருந்தார்கள். அவர்கள் எல்லா தேர்ச்சிகளையும் அடைந்ததற்கு மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். அதோடு இங்கே அந்த ஒலிம்பிக் தீபம் கூட நான் அவதானித்திருந்தேன். உண்மையில் சிறப்பு இருந்தது. என்னடா ஒரு வித்தியாசமான ஒலிம்பிக் தீபம் ஒன்றை கொண்டு வருகின்றார்கள் என்று. இதுதான் வேணும் பிள்ளைக்கு, நாங்கள் அதை காட்ட வேண்டும், இதுதான் ஒலிம்பிக் என்று சொல்லி நாங்கள் உண்மையால் எரியும் சுடரை நாங்கள் பிள்ளைகளிடம் கொடுக்கும் பொழுது பாதுகாப்பு என்பது மிக மிக அவதானமாக இருக்கணும். எந்த நேரமும் எது நடக்கலாம் என்ற ஒரு பயம். இது ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. உண்மையில் இவ்வாறுதான் அமைய வேண்டும். சகல மாணவர்களும் அந்த வெள்ளையுடை அணிந்து வட்டமாக நின்ற காட்சி மிக அருமையாக இருந்தது. அத்தோடு இங்கே மைதானம் ஒழுங்கமைக்கப்பட்டது உண்மையில் சிறப்புற அமைகின்றது. இந்த அம்பாள் முன்பள்ளி முகாமைத்துவ குழுவினருக்கு நான் முதற்கண் உண்மையை நன்றியை கூற விரும்புகின்றேன். இவ்வாறுதான் இந்த முன்பள்ளிகளை வளர்த்தெடுக்க வேண்டும். எமது பிரதேசத்திலே எமது முன்பள்ளிகள் சிறந்து வளர வேண்டும் என்பதை எடுத்துக்காட்டாக இந்த அம்பான் முன்பள்ளி முகாமைத்துவ குழு திகழ்கின்றது என்பதை நான் இவ்விடத்திலே கூறிக்கொள்கின்றேன். அத்தோடு இங்கே மாணவ செல்வங்களால் இசைக்கப்பட்ட இந்த இசையும் அசைவும் அங்கே நான் ஏற்கனவே கூறியிருந்தது போலவும் பல வயது தரப்பினருக்கு இந்த ஆசிரியர்கள் சிறந்த ஒரு இந்த இசையும் அசையுமே இங்கே அரங்கேற்றியிருந்தார்கள். கையில் கூட ஒரு இயற்கையான பொருளை அவ்வாறுதான் கற்பனை திறன் அமைய வேண்டும். உண்மையில் இது எங்களால் எங்களோட ஊரிலே கிடைக்கக்கூடிய ஒரு கையில் வைத்து அதை ஆட நல்லாத்தான் இருந்தது. உண்மையில் அந்த தென்னங்குருத்து இந்த ஐடியா யாருக்கும் வருவதில்லை, இங்கே இந்த ஆசிரியர்களுக்கு வந்திருக்கின்றது. உண்மையில் பாராட்டுக்கள். இதனை வழிப்படுத்திய ஆசிரியர் இருவருக்கும் நான் மனமார்ந்த பாராட்டுக்களை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையில் இந்த முன்பள்ளி ஆசிரியர்களை பொறுத்தவரையில் எங்களோட முன்பள்ளி ஆசிரியர்கள் நிறைந்த வேலை செய்பவர்கள். எமது உங்கள் குழந்தைகள் இர முதல் முதல் சந்திக்கும் ஆசிரியர் எங்கள் முன்பள்ளி ஆசிரியர்கள். அந்த வகையிலே இந்த முன்பள்ளி ஆசிரியர்கள் தமது தமது பிள்ளை போன்று என்ன உடலிய தேவைகள் எல்லாவற்றையும் அறிந்து அந்த பிள்ளைக்கேற்ற வகையில் திகழ்ந்து அவர்களை வழிப்படுத்துபவர்கள் சிறந்தவர்கள். நான் அம்பாள் முன்பள்ளி மேற்பார்வையில் ஈடுபட்டிருந்த பொழுது அங்கே இந்த மாணவர்களை அவதானித்திருந்தேன். மிக மிக சுறுசுறுப்பான மாணவர்கள். என்னுடன் அந்த பழகிய விதம், அவர்களுடன் நான் கதைத்த பொழுது அவர்கள் என்னிடம் கதைக்கும் விதம் மிகவும் அருமையாகவே இருந்தது. ஆடல் பாடல் சகல இணைப்பாட செயற்பாடுகளிலும் சிறந்த மாணவர்களாகவே திகழ்ந்திருக்கின்றார்கள். உண்மையில் எமது இரண்டு ஆசிரியர்களும் சிறந்த ஆளுமை பண்பும் தலைமைத்துவம் கொண்டவர்கள். அவர்கள் சிறந்த முறையிலே இந்த முன்பள்ளிகளை வழிநடத்த வேண்டும். அத்தோடு இந்த ஆசிரியர்களுக்கு நாங்கள் உண்மையில் அரசாங்கத்தால் வழங்கப்படுகின்ற கொடுப்பனவு மிக மிக குறைவு. அன்பான பெற்றோர்களே, உங்கள் முகாமைத்துவ குழுவினூடாக எமது ஆசிரியர்களுக்கான அந்த நிதியம் கூடிய அளவு கிடைப்பதற்கான வாய்ப்பினை நீங்கள் தான் வழங்கிக் கொள்ள வேண்டும். அத்தோடு எமது பிள்ளைகளுக்கான போசாக்கு என்பது எங்களுடைய பிரதேச சபையினாலே பதினான்கு முன்பள்ளிகளுக்கு தான் கிடைக்கின்றது. அதுவும் மிக குறைந்த நிறையுடைய மாணவர்கள் எங்கு உள்ளார்களோ அந்த முன்பள்ளிகளை தேர்ந்தெடுத்துத்தான் அந்த உணவு வழங்கும் திட்டம் எமது பிரதேசத்திலே இருக்கின்றது. ஒவ்வொரு முன்ப ஊரிலே இருக்கின்ற முன்பள்ளிகளுக்கான போசாக்கு திட்டத்தினை இந்த சமூக ஆர்வலர்கள் முன்வர வேண்டும் என இவ்விடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். அன்ப அன்பான பெற்றோர்களே, உங்களிடம் நான் கேட்பது என்னென்று சொன்னால், அந்த எமது குழந்தைகள் சிறு வயதிலே நாங்கள் அவர்களுக்கான ஒழுக்க விழுமிய பண்புகளை நாங்கள் வளர்த்தெடுக்க வேண்டும். உண்மையில் வீட்டில் இருந்துதான் நாங்கள் அந்த ஒழுக்க விழுமிய பண்புகளை நாங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். அத்தோடு எங்களுடைய குழந்தைகளுக்கு உண்மையா இனிமையாக பேச, பெரியோர்களை மதிக்க, மாதா பிதா குரு தெய்வம் என்பார்கள், அவர்களை மதித்து நடந்த உண்மையில் அவர்கள் அப்படியே நமது முன்பள்ளிகளிலே திகழ்ந்து பாடசாலை வரையான கல்வியிலே தொடரும் பொழுது சிறந்த ஒழுக்க விழுமிய மாணவர்களாக திகழ்வார்கள் என்பதில் ஐயமில்லை. அத்தோடு எமது குழந்தைகளுக்கு நம்பிக்கையை ஊட்டுங்கள். ஒரு பறவை ஒரு கிளைக்கொப்பில் அமருகின்று சொன்னால் அது தனது மரக்கொப்பினை நம்பி அல்ல, தமது இறகை நம்பித்தான் அந்த மரக்கொப்பில் அமர்கின்றது. அன்பான பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகளுக்கு கூட நாங்கள் சிறு வயதிலே நம்பிக்கையை ஊட்டுங்கள், இலக்கினை அடைவதற்கான வாய்ப்பினை வழங்குங்கள். சிறு வயதிலே நீ என்னவாக வரப்போகின்றாய் என்ற இலக்கினை நீங்கள் சிறு வயதிலிருந்து ஊட்ட வேண்டும். ஏற்கனவே இங்கே கூறியிருந்தார், ஒரு விஞ்ஞானி இந்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர். அவர் சிறு வயதிலே போடப்பட்ட அத்திவாரம் தான் அவரை இன்று விஞ்ஞானியாக விஞ்ஞானியாக வருகை தந்திருக்கின்றார். அதுபோன்று எங்களுடைய குழந்தைகளை நாங்கள் சிறு வயதிலிருந்தே அவர்களுக்கான நம்பிக்கையை ஊட்டி ஒரு இலக்கினை அடைவதற்கான வாய்ப்பினை பெற்றோர்கள் நீங்கள் வழங்க வேண்டும் என இவ்விடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். எமது பிள்ளைகள் நாளைய தலைவர்களாக சிறந்த முறையில் திகழ வேண்டும் என எமது அன்பான மாணவ செல்வங்களை வாழ்த்தி இந்த இடத்திலே என்னை நான் நினைக்கின்றேன். அம்பாள் முன்பள்ளிக்கு முதன் முதல் தடவையாக இந்த நிகழ்விலே பங்கு பெற்றுவதற்கான வாய்ப்பு கிடைத்ததை பெருமை அடைகின்றேன். அத்தோடு இங்கே என்னை அழைத்தமைக்கு இந்த முகாமைத்து குழுவினருக்கும் எனது முன்பள்ளி ஆசிரியர்களுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.